இன்றைக்கி டிசம்பர் பதிமூணு கார்த்திகை தீபம் திருநாள். காலையில் அப்படியே எழுந்துச்சி பெட்டை மடித்து வச்சுட்டு பல் தேய்ச்சிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு அம்மா என்ன சமைச்சிருக்காங்கன்னு போய் பார்த்தேன். அம்மா வந்து இட்லியும் சாம்பாரும் வச்சுருந்தாங்க. சட்னி அரைக்கல. அம்மா சட்னிக்கு தேங்காய் திருவு அப்படின்னாங்க. இல்லை வேண்டாம்னு சொல்லி சோம்பேறி பட்டுட்டு அம் அப்புறம் வந்து பொடி வச்சு சாப்பிட்டாச்சு. எனக்கு தெரிஞ்சு காலையில யோசித்தேன், எல்லா வருஷம் கார்த்திகை தீபத்தோடு இந்த வருஷம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்க போகுதுன்னு. ஏன்னா எங்கள் ஊரில் சரி மழை. எனக்கும் காலேஜ் லீவ் விட்டுட்டாங்க. நல்ல மழைனால காலேஜ் லீவ் விட்டுட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டை ஒதுங்க வச்சுட்டு வீடு தூத்திட்டு இருந்தேன். ஏன்னா வந்து எல்லாமே க்ளீனாக இருக்கணும்னு அம்மா சொன்னாங்க. அம்மாவும் கொஞ்சம் செல்ஃப்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. செல்ஃப்லாம் க்ளீன் பண்ணி வீடை தொடச்சிட்டு அப்புறம் நானும் என்னோடய புக்ஸ்லாம் இருக்க இடம்லாம் ரொம்ப இதாக வச்சுருந்தேன். ஏன்னா எக்ஸாம் டைமில் அப்படியே புக்லாம் வந்து ஷஃபிள் ஆகி எல்லா புக்கையும் அப்படி வச்சுருந்தேன். ஸோ அந்தந்த செம்க்குள்ளே புக் மட்டும் எடுத்து வச்சுட்டு மீதி செம் புக்லாம் வந்து அந்த கேரி பேக்கில் எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அம்மா ரொம்ப பிஸியாக இருந்ததுனால நீயே சமையல் பண்ணு அப்படின்ட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு ரசம் ஒன்று தான். எனக்கு ரசம் பண்ணக்கூடாது, ஏன்னா கார்த்திகை தீபம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து யூடியூப் பார்த்து ஒருத்தவங்க யூடியூப் சேனல் பார்த்து அந்த ரெசிபி ட்ரை பண்ணேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன் சாம்பார் சாதம். ஒரு குக்கரில் அரிசி பருப்புலாம் போட்டு கொஞ்சம் அவங்க சொன்ன மாதிரி மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு வேக வச்சு எடுத்துட்டேன். எனக்கு வந்து இந்த கோயிலில் கொடுக்குற புளியோதரை சாம்பார் சாதம்னா ரொம்ப பிடிக்கும். நான் வந்து ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். அதனால் அதை எப்படி பண்ணேங்கிற வீடியோ எடுக்கலை. ஆனால் உண்மையிலே சொல்கிறேன், நான் பண்ணேங்கிறக்காண்டி சொல்லலை, அவங்க சொன்ன மாதிரி நான் எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப் பண்ணும்போது எனக்கு ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. உங்களுக்கு அதோடய ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள். நான் அந்த யூடியூப் சேனலோட லிங்க்கையும் ஷேர் பண்ணி நானும் அந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சூப்பராகவே இருந்துச்சு. நான் கூட ரச நினச்சேன். அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, உங்களுக்கு சாம்பார் பத்தலைன்னா நெக்ஸ்ட்டு நீங்கள் சுடு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா எனக்கு கரெக்டாகவே இருந்துச்சு. அப்புறம் கூட வந்து உருளைக்கிழங்கும் பண்ணியிருந்தேன், வெங்காயம் போடாமல். கார்த்திகை தீபம் எதற்காக கொண்டாடுறாங்க அப்படின்னு நிறைய தடவை நான் பார்த்தேன். நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்த உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, காக்கும் கடவுளான விஷ்ணுவுக்கும் படைக்கும் கடவுளான பிரம்மனுக்கும் இடையில் வந்து போட்டி ஏற்படுது. யார் அவங்கள பெரியவங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இது விஷயம் வந்து சிவபெருமான் வரைக்கும் போய் சிவபெருமான் வந்து ஒரு ஜோதி பிழம்பாக மாதிரி மாறி அவருடைய அடியும் முடியும் யார் கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்க வந்து பெருசு அப்படிங்கிற மாதிரி ஒரு போட்டி வச்சுருக்காரு. இது வந்து பார்த்திங்கன்னா பிரம்மன் வந்து அன்னப்பறவையாக உருவம் எடுத்து சிவனோட முடியை காண்பதற்காக போகிறாரு. விஷ்ணு வந்து வாரத அவதாரம் எடுத்து சிவனோட அடியை காண்பதற்காக போகிறாரு. ஆனால் விஷ்ணு வந்து அவர் தோல்வி ஒப்புக்கொண்டுறாரு. பிரம்மன் வந்து தாழம் பூவோட உதவியை எண்ணி தாழம்பூ வந்து பொய் சாட்சி சொல்லிடுது, பிரம்மன் வந்து அவங்களோட முடியை பார்த்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. இதனால் கோபமடைந்த சிவபெருமான் வந்து பிரம்மனுக்கு வந்து கோவில் க கட்டமைக்கக்கூடாது, பிரம்மனை எந்த கோவிலையும் வழிபடக்கூடாதுன்னு சொல்லி அவருக்கு வந்து சாபம் விதித்திருந்தார். அதே மாதிரி தாழம்பூவும் பொய் சாட்சி சொன்னதால் சிவனுக்கு வந்து ஆகாது. அப்புறம் பிரம்மனோட ஒரு தலையையும் சிவபெருமான் வெட்டிடுறாரு. இந்த கதை உண்மையாக பொய்யான்னு எனக்கு தெரியலை. ஆனால் எனக்கு சொன்னவங்க சொன்ன கதையை நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இது உங்களை பொறுத்த வரைக்கும் உண்மையாக இருந்தால் உண்மைன்னு கமெண்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா இல்லைன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தெரிஞ்சவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச கதையை ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் எங்கள் வீட்லேயும் பூஜையை ஆரம்பிச்சிட்டோம். திருவண்ணாமலையில் விளக்கு தீபம் ஏற்றினோடனே நாங்களும் எங்கள் வீட்டில் தீபத்தை ஏற்றி கார்த்திகை திருநாளை வழிபட தொடங்கிட்டோம். வீட்டுக்கு வெளியே தான் விளக்கு வைக்க முடியல, ஏன்னா மழை பெஞ்சது அப்படிங்கிறதுனால. எல்லாருக்கும் கார்த்திகை தீபம் திருநாள் நல்வாழ்த்துக்கள். அப்பாவும் வீட்டுக்குள்ளே எங்கெல்லாம் விளக்கு வைக்க முடியுமோ அங்கெல்லாம் வச்சிட்ருந்தாங்க. போன வருஷம் ஸ்கூல் படிச்சுட்ருக்கும் போது பார்த்திங்கன்னா ஸ்கூல் போயிட்டு ஈவினிங் கிளாஸ் முடிச்சுட்டு வரவே கரெக்டாக வீட்டில் பூஜை பண்ணிகிட்ருக்க டைம் தான் வந்தேன். இந்த தடவை காலேஜ் போயிட்டு காலேஜ் லீவுங்கிறதுனால எனக்கு ஃபுல் டேவும் இருக்க முடிஞ்சிச்சு. ஒரு தீபத்தோட ஒளி பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு அழகாக இருந்துச்சு. நார்மலாக வீட்டில் ஒரு விளக்கு ரெண்டு விளக்கு ஏற்றும் போதை விட வீட்டு ஃபுல்லாக விளக்கா இருக்கும் போது அந்த அளவுக்கு அழகாக இருந்தது. ஒரு வீடே வந்து ஒரு பிரகாசமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. நீங்கள் இன்றைக்கி எப்படி கார்த்திகை திருநாள் கொண்டாடினீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி போச்சுன்னு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் சாமி கும்பிட்டுட்டு கார்த்திகை பூரியும் கொழுக்கட்டையும் சாப்பிட்டேன். பார்த்திங்கன்னா இந்த விளக்கை எப்போவுமே வீட்டுக்கு வாசலில் தான் வைப்போம். நல்லா மழை பெஞ்சிட்ருக்கிறதுனால வீட்டுக்குள்ளே.